கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலத்தில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சாலை ஓர ஆக்கிரமிப்புகள் அகற்றம், பொதுமக்கள் வரவேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலத்தில் இருந்து தேன்கனிக்கோட்டை செல்லும் சாலையில் ஏராளமான வணிகர்கள் ஆக்கிரமித்துள்ளனர். இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் அளித்த தொடர் புகாரை அடுத்து நெடுஞ்சாலைத்துறையினர் இன்று அதிரடியாக சாலை ஓர ஆக்கிரமிப்புகளை அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். நெடுஞ்சாலைத்துறை இளநிலை பொறியாளர் டேவிட் ராஜ் மற்றும் வருவாய் ஆய்வாளர் சரவண பெருமாள் ஆகியோர் கொண்ட குழுவினர்கள் சாலையோர ஆக்கிரமித்துள்ள கடைகளை ஜேசிபி வாகனம் மூலம் அகற்றி அப்புறப்படுத்தினார். இந்த நடவடிக்கைக்கு வரவேற்பு தெரிவித்துள்ள பொதுமக்கள் முழுமையாக ஒரே கட்டமாக அனைத்து ஆக்கிரமிப்புகளையும் அகற்றப்பட வேண்டும் என்று, ஏதோ தற்காலிகமாக நடவடிக்கையாக இல்லாமல் முழுமையாக அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கெலமங்கலத்திலிருந்து செய்தியாளர் சிவபிரகாஷ்.